அனைவருக்கும் வணக்கம். வருடத்தின் மற்ற எந்த மாதத்திலும் இல்லாத அளவிற்கு ஆடி மாதத்தில்தான் அதிக அளவு தெய்வங்களை வழிபடுவதற்குரிய சிறப்பான நாட்கள் வருகின்றன. அதில் ஒன்றுதான் முருகப்பெருமானின் வழிபாட்டிற்குரிய ஆடி கிருத்திகை. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று ஆடி கிருத்திகையாகும். ஆடி கிருத்திகை நாளானது போர், வெற்றி, ஞானம், அன்பு, பாசம் ஆகியவற்றின் கடவுளாக போற்றப்படும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அப்பேற்பட்ட முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக் கண்களிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகளில் ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மலர்கள் மீது விழுந்து ஆறு குழந்தைகளாக உருவெடுத்தது. இந்த குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பை கார்த்திகை பெண்கள் ஏற்றனர். முருகப்பெருமானை வளர்த்தெடுத்த கார்த்திகை பெண்களை பெருமைப்படுத்தும் விதமாக எவர் ஒருவர் கார்த்திகை நட்சத்திரம் அன்று விரதம் இருந்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு வேண்டிய வரங்களை அனைத்தும் கந்தன் அருள்வான் என சிவபெருமான் வரம் அளித்தார். அப்பேற்பட்ட கார்த்திகை விரதம் எதுவாக இருந்தாலும் என்ன கேட்டாலும் வரத்தை தரக்கூடிய சிறப்பாகவும் உயர்வாகவும் கருதும் அற்புதமான விரத நாளாகும். இந்த ஆண்டு நமக்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியும் ஜூலை முப்பதாம் தேதியும், அதாவது இரண்டு நாட்களுமே ஆடி கிருத்திகை உள்ளது. விளக்கமாக சொல்லப்போனால் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் இரண்டு நாற்பத்தி ஒன்று மணிக்கு தொடங்கி ஜூலை முப்பதாம் தேதி பகல் ஒன்று நாற்பது மணி வரை கார்த்திகை நட்சத்திரம் உள்ளது. பொதுவாக கார்த்திகை விரதம் இருப்பவர்கள் பரணியிலேயே விரதத்தை துவங்கிவிட வேண்டும் என்பது நியதி. பரணியில் துவங்கி கார்த்திகை முடியும் வரை விரதம் கடைபிடிப்பார்கள். அதன்படி இன்றும் நாளையும் ஆடி கிருத்திகை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இன்று காலையிலேயே விரதத்தை துவங்கி நாளை மாலை நிறைவு செய்யலாம். இரண்டு நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து அதிகாலையிலேயே முருகனுக்குரிய வழிபாட்டினை செய்து மாலையில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்று பார்த்துவிட்டோம். எப்படி வழிபடலாம் என்றும் பார்த்துவிடலாம். ஆடி கிருத்திகை தினம் அன்று பூஜை அறையை சுத்தம் செய்து முருகனின் படத்திற்கு முன் அரிசி மாவில் அறுகோண கோலமிட வேண்டும். பின் முருகனின் படத்திற்கு நெய் விளக்கேற்றி பூக்கள் மற்றும் பழங்களை நிவேதனம் செய்ய வேண்டும். பின் கந்தசஷ்டி கவசம் அல்லது சண்முக கவசத்தை முருகனை மனதில் நினைத்து படிக்க வேண்டும். முடிந்தவர்கள் இந்த தினம் முழுவதும் முருகனுக்கு விரதம் இருப்பது சிறப்பு. மாலையில் வீட்டில் அல்லது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். கிருத்திகை நட்சத்திரம் அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் ஆகிய பேறுகளை பெற்று சிறப்பாக வாழ்வார்கள். சாஸ்திர விதியின்படி முருகப்பெருமான் செவ்வாயின் அம்சம். ஆகையால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமண தடை, திருமண தோஷத்தடை, கர்மபுத்திர தோஷம் அனைத்தும் நீங்கும். கடன் தொல்லை அடியோடு நீங்கும். நம்பிக்கையுடன் மனமுருகி பிரார்த்தனை செய்வதால் சகல நலங்களையும் பெறலாம். ஆலயங்களில் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் மற்றும் அர்ச்சனைகளிலும் பங்கு கொண்டு முருகனின் அருளை பெறலாம். ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமானை மனமுருக வழிபட்டு அருளை பெறுவோமாக. வேலுண்டு வினையில்லை, கந்தனிருக்க பயமேன். நன்றி, வணக்கம்.